பஸ்ஸு பள்ளி எல்லாமே நடக்கிறது நக்கீரன் ஒரு காரணமாக இருந்ததில் நமக்கு ஒரு சந்தோஷம். அதாவது
ஓகே.
அந்த மக்களுக்கு ஒரு அந்த அந்த ஒர்க் ஷாப்லாம் நான் நேராக பார்த்துருக்கேங்க. சித்திரவதைனா நீங்கள் இப்படி ஒரு சித்திரவதையை கேள்விப்பட்டது கூட இல்லை. அதாவது இவ்வளோ பெரிய சித்திரவதை, அது அப்பாவுக்கு முன்னாடி மகளையும், மகளுக்கு முன்னாடி அப்பாவையும், அண்ணனுக்கு முன்னாடி தங்கச்சியையும் புணர்ற வச்சு இவங்க வந்து கொண்டாடுறது இருக்குல்ல, இதெல்லாம் வந்து இது இந்த சித்திரவதை எங்கே பார்த்தேன், இதெல்லாம் கேள்விப்பட்ட பிறகு தான் நாங்கள் இதை இப்போ இந்த டாக்குமெண்ட் வந்து அழியாது, அந்த போலீஸ் நாண்டுக்கிட்டு சாக மாட்டான். அதான் ரோகிணி கேட்கும், இந்த மக்கள்லாம் இன்னும் சதையோடு தானே வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் எங்களுக்கு ஒரு திருப்தி, உங்களை நாங்கள் வெளியே கொண்டு வந்து உரிச்சு தோல் உரிச்சிட்டோங்கிற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா அது ரோகிணி நல்லா சொல்லும். அதாவது அதை எங்களுக்கு ரொம்ப நம்ம இது நியூட்ரலாக பண்ணியிருக்கோங்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பாதிக்கப்பட்ட ஒரு போலீஸ்காரோடைய மக சொல்லும், வீரப்பனுடைய மகளையும் சொல்லி மக வந்து இன்றைக்கி மன்னிப்பு கேட்கும். இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு யாரால் பாதிப்பு நடந்ததோ அவங்கள இத்தனை ஆண்டுகள் கழித்து ஒரு மன்னிப்பு கேட்குற ஒரு படம் நம்மளால் தான் முடிஞ்சிச்சு.
கண்டிப்பாக சார்.
அதில் ஒரு
ஆமாம் சார், அந்த இதில் பண்ணும்போது உங்களோட ஜேர்னி இருக்கு இல்லையா, உங்களோட முதல் அவரோட சந்திப்பில் உங்களை எப்படி அவர் நம்பினாரு, அதே மாதிரி வந்து நீங்கள் எப்படி அவரை நம்புனீங்க முழுசா?
என்ன ட்ராக் மாறிடும்னா ஒரு பெரிய நானே பின்னாடி உட்காந்து என்னாலே ஜீர்ணிக்க முடியல. ஒரு அம்மா சொல்லுச்சுல, கடைசி அந்த பச்சை சீலைக்காரன் அவன் சொல்லு, அவங்களாம் நல்லா இருக்காங்க, நாங்களாம் இவ்வளோ அவசரப்பட்டோம், அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லுதுல.
ஓகே.
எல்லாருமே வெக்கப்பட வேண்டிய விஷயத்த சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம எல்லாருமே வெக்கப்பட வேண்டிய விஷயம்.
கரெக்ட்.
ஏன்னா அவன் நல்லா தானே இருக்கான், கற்பழிச்சவன் நல்லா இருக்கான். ஒரு அம்மா சொல்லுதில்ல, அது பேர் தங்கம்மா, தூக்கிட்டு போய் 3 நாள் கற்பழிச்சவர் யாருன்னா வேற யாரும் இல்லை, தேவாரம் தான். அது பெரிய சொல்லும். தேவாரத்துக்கு எதிராக நீங்கள் சதாசிவ சொல்ல ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துச்சு.
சார், அப்போ சின்ன இது சார், இந்த சிஸ்டம் நீங்கள் சிஸ்டம்னால அவங்க பாதிக்கப்பட்டாங்க இல்லைங்களா, அவங்க பாதிக்கப்பட்டவங்க எந்த ஒரு தரப்பிலும் இவங்களை வந்து இவங்களை வந்து நீங்க ரெக்கார்ட் பண்றதுக்கு முன்னாடி இவங்க வந்து வேற எந்த இடத்துலயுமே வந்து இவங்களை ரெஜிஸ்டர் பண்ணி இவங்களுக்கு வாய்ஸ் வந்து யாருமே நிக்கலையா?
யாரும் போகலையே சார், யாரும் போகல. ஆனால் பழங்குடி மக்கள் சங்கம் இருந்தாங்க. கொஞ்சம் தன்னார்வ அமைப்பு வந்து கர்நாடகாவிலேருந்து ஒரு அமைப்பு வந்துச்சு. நாங்கள் முத புள்ளியாக நாங்கள் இருந்தோம். நாம் தான் எல்லாரையும் ஒன்று சேர்த்தோம். ஒன்று சேர்த்து முதல்ல டெல்லி இதில் போய் ஃபைட் பண்ண உடனே கிருஷ்ணய்யர் தான் அதை வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் அதை வந்து முதல்ல வழக்காக எடுத்து முதல்ல கமிஷன் போடணுங்கிறத அவர் தான் இன்சிஸ்ட் பண்ணார். அந்த கமிஷனுக்கு எல்லாருமே கொண்டு போய் திரட்டி கொண்டு போய் உட்கார வச்ச வேலை எங்களுடைய வேலையாக இருந்தது. இந்த பழங்குடி மக்கள் சங்கம் அந்த ஒருத்தர் நம்ம பாலமுருகன் ஒருத்தர் பேசுவார், பவன்குமார்.